எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, நம்ம இந்தியாவில் ஒரிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் ஒரு வகையான எறும்பு இனத்தை சட்னி வச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கு நம்ம அங்கே அந்த இடத்துல வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்கிறாங்க. எந்த எறும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வெறும்பு, அந்த மொசுடுன்னு சொல்லுவோம், மொசுருன்னு சொல்லுவோம். இதை வந்து அவங்க மலைவாழ் மக்கள் எப்படி இதை அழைப்பாங்க அப்படின்னா நெசவாளர் சிவப்பெரும்பு அப்படின்னு சொல்கிறாங்க, நெசவாளர் எறும்பு அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த எறும்பு வந்து இலைகள் எல்லாம் கோத்து தச்சு அதுக்குள்ள முட்டை தன்னுடைய இனத்தை வச்சுக்கிட்டு அந்த கூடே அதுக்குள்ளே வாழக்கூடியது. அப்போ அந்த எறும்பை அந்த முட்டையோட அகற்றி அதை அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் சட்னி வச்சு சாப்பிட்ருக்காங்க. இது அந்த பகுதிக்கான ஒரு புகழ்பெற்ற சட்னியாக இருக்குது. இதுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்கிறாங்க. இந்த செவ்வெரும்பு இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்தில் இருக்கக்கூடிய பூச்சிகளை, புழுக்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து தன்னுடைய முட்டைகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய சின்ன எறும்புகளுக்கு உணவாக கொடுக்கும். அது கூடு மாதிரி கட்டி வச்சுட்டு இப்போது அதோடைய முட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் அரிசி மாதிரி இருக்கும், அது உள்ளே இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒன்றா வச்சு இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சு அரைச்சி சட்னியாக உணவாக எடுத்துருக்கிறாங்க பழங்கால மக்கள், பழங்குடியினர். இதை நெசவாளர் எறும்பு அப்படின்னு குறிப்பிடுறாங்க, தையல் எறும்பு அப்படின்னு குறிப்பிடுறாங்க, மொசுடு அப்படின்னு குறிப்பிடுறாங்க, மொசுருன்னு குறிப்பிடுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இருக்கிறதுலே சுறுசுறுப்பான எறும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொசுடு எறும்பு தான். ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் கை வச்சிங்கன்னா உங்கள் கையில் விறுவிறுன்னு வந்து ஏறிடும். இது அதிகமாக நீங்கள் எங்கே பார்க்க முடியும்னா மாமரங்களில் பார்க்க முடியும், சப்போட்டா மரங்களில் பார்க்க முடியும், பப்பாளி மரங்களில் பார்க்க முடியும். இந்த மாதிரி மரங்களை தென்னை தோப்புகளில் அதிகமாக பார்க்க முடியும்.